மதுரை மாவட்டம் முடுவார்பட்டியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆலோசனைக் கூட்டம். மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே முடுவார்பட்டியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வட்டாரத் தலைவர் காந்திஜி தலைமை தாங்கினார். மனித உரிமை மாவட்ட தலைவர் முத்து, பாலமேடு நகரத் தலைவர் வைரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் நிர்வாகிகள் திருப்பதி, பரமசிவம், தர்மராசு உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக காங்கிரஸ் மாநிலத் தலைவர் செல்வப்பெருந்தகையை தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்டத் தலைவர் தனுஷ்கோடி சந்தித்து தன்னை காங்கிரசில் இணைத்துக் கொண்டார். இதற்கு முடுவார்பட்டி காங்கிரஸ் சார்பில் பொன்னாடை போர்த்தியும் இனிப்பு வழங்கியும் வரவேற்றனர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.